ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்துட்டு அரோராக்கு ஒரு பயங்கரமான ஒரு அதிரடியான ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. அந்த அம்மா மூஞ்சி ஜெங்கின்னு போன ஒரு சம்பவம் நடந்திருக்கு. செம மாசான சம்பவம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி அரோராவை பற்றி கமருதீனோட நண்பர்கள் ரெண்டு பேருமே, போத்தன் ராஜா இருந்தாலும் சரி, ஜானா இருந்தாலும் சரி, அவங்களுடைய சோசியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து மிஸ் you Kamaruddin, ஆனால் இதுக்கு முன்னாடி அவனை என்னென்னலாம் பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே போட்டு டெய்லியும் வந்து வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஃபினாலே ஸ்டேஜில் கமருதீன் இருக்காரு, கமருதீன் நண்பர்களும் இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, Vijay Sethupathi வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு சில விஷயங்கள் குற்றச்சாட்டுகள் இந்த Bigboss வீட்டுக்குள்ள உங்கள் மேலே வச்சு வைக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் வெளியே போயிட்டு அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எதை வந்து நீங்கள் ஆமாம் நம்ம பண்ண தப்பு தான் ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆதிரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கானாவினாத் முன்னாடி வந்து அப்படி காலை தூக்கியிருப்பாங்க. ரொம்ப பெரிய தவறு. அந்த டைமில் நம்மளும் பேசியிருப்போம், அது எப்படி தூக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் ட்ரிகர் பண்ணதால தான் நான் வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போது அதை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அவரோட ஏஜுக்காவது நான் வந்துட்டு மரியாதை கொடுத்து அதை பண்ணியிருக்க கூடாது, அது ஏமலாம் தப்பு தான் சொல்லிட்டு அதை ஒரு இது பண்ணாங்க. வாட்டர்மெலன்ஸ் வந்து அந்த ஆபாச குறியீடுன்ற விஷயத்துக்கு வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அதை நான் பண்ணியிருக்கக்கூடாது சார், ஏமலாம் தப்பு அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாப்புல. ஆனால் அதுக்கு திட்டு வாங்குறது விஜே பார்வதி. இப்பயாவது ஒத்துக்கிட்டீங்களே, சந்தோஷன்ற மாதிரி இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பீட் பாக்ஸ் சுபிக்ஷா என்ன சொன்னாங்கன்னா, சார் பீட் பாக்ஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் அதை மட்டுமே நான் பண்ணிட்டு இருந்தது ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே காமிக்கிறாங்க. எல்லாருமே நாலு பேரும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணி உட்காந்துருக்காங்க. அப்படியே ஒரு ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கமருதீனை காமிச்சோன்னே, கமருதீன் கமருதீன் சொல்லிட்டு சபரி துடிக்கிறதும், நம்ம விக்ரம் வெடிக்கிறதும், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இவங்க யார், நம்ம திவ்யா வந்து நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல வருவான்னு சொன்னேன்ல அப்படின்னு அவங்க வந்துட்டு இதுவாகிறது எக்ஸ்பிரஸ் ஆகிறதும், அப்போ கூட யாரும் விஜய் பார்வதி எதிர்பார்க்கலன்றது நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் இருக்குது மேட்ரு. அவங்க வரும்போது தெரியும் அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனு. அப்போ அரோரா வந்து அங்கேருந்து சொல்கிறாங்க, கமருதீன் I miss you அப்படின்னு. இவர் ஆ மூஞ்சி போச்சு. ஏன்னா வெளியில் போய் நம்ம எவ்வளோ வீடியோஸ் இருக்குல்ல, அவங்க அதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம போத்தன் ராஜும் போத்தன் அங்கே அதுக்கப்புறம் ஜான் அவங்க வச்சாங்க கொஞ்சம் ஸ்டேட்டஸில் அவங்களோட ஸ்டோ சோசியல் மீடியாவில், அதை எடுத்து நம்ம கமருதீன் காமிச்சாவே போதும், எல்லா விஷயமும் வண்டவாளம் தண்டவாளம் ஏறின மாதிரி இருக்கும். அந்த ரியாக்ஷன் தான் அங்கே வந்து கொடுத்துன்னு நம்ம மூஞ்ச ஆஹா எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கேன்ற மாதிரி அவங்க ஒரு முழிப்பு முழிச்சாங்க. செம்மையாக இருந்தது. ஸோ பயங்கர மாசம். எப்படியோ அரோராவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அந்த ஃபேன்ஸ் மீட்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க அரோரா பற்றி, அரோரா கிட்ட போயிடாதீங்க அப்படின்ட்டு ஆன்னு சொல்லியிருப்பார் அங்கேயே. ஸோ மாசாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.